ஆரம்பிக்கிறேன். திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்றை மலர் மிசை மேல் அயனும் வியப்ப முரிதிரை மாக்கடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியனக்கேசரவாழ் எயிற்றோடு இரணிய நாகம் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. திரிபுரம் மூன்று எரித்தானும் மற்றாய் மலர் மிசை மேல் அயனும் வியப்ப முரிதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியனக்கேசரவாழ் எயிற்றோடு இரணிய நாகம் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. வெந்திரல் வீரரில் வீரரொப்பார் வேதம் உரைத்து இமையோர் வணங்கும் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கும் தேவர் இவர்கொல் தெரிக்க மாட்டேன். வந்து குரல் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. செம்பொன் கிழங்கு வலங்கை வாளி தின்சிலை தண்டொடு சங்கமுன்பாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் பொன்மலர் பற்றியற்றே. வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மறு பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மஞ்சுயர் மாமணி குன்றமேந்தி மாமழை காத்து ஒரு மாய ஆனை அஞ்ச அதன் மறுப்பு அன்று வாங்கும் ஆயர்கள் மாயம் அறிய மாட்டேன். வெஞ்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதம் உன் மோதுவர் நீதிவானத்து அஞ்சுடர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள் தானும் மற்றை நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து நீண்ட மலைகளும் மாமணியும் மலர் மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைகடல் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. எங்கனம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலன் ஏந்திழையார் சங்கும் பணமும் நிறைவும் எல்லாம் தம் மனவாகப் புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே.
முழுசி பண்டாடிய தந்துழாயின் மொய்மலர் கண்ணியம் மேனி அஞ்சாந்து இழிசிய கோலம் இருந்தவாறும் எங்கனம் சொல்லுகேன். ஓவினல்லார் எழுதிய தாமரை அன்னகண்ணும் ஏந்திழல் ஆகமும் தோளும் வாயும் அழகிய தாம் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதம் உரைப்பர் முன்னீர் மடந்தை தேவி. அப்பால் அதிர் சங்கம் இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணம் என்னில் காவி ஒப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவி ஒப்பார் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்மதே சிந்தித்தேற்கு வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்தொன்று பணித்ததுண்டு நஞ்சம் உடைத்து இவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன் அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீரு கலிகன்றி குன்றா இன்னிசையால் சென்ன குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கு இடம் வைகுந்தமே. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்பகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மா மதில் மங்கை வேந்தன் காமரு சீரு கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கு இடம் வைகுந்தமே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.